Surya ரசிகர்னா சும்மாவா பயங்கரமாக வந்து கொண்டாடி கொண்டு இருக்கார்கள். இப்போ வந்து உலக அளவில் மிகப்பெரிய சாதனை வந்து surya 44 திரைப்படத்தோட டீசர் வந்து பண்ணி கொண்டு வருகிறது. இதனால் வந்து அப்படியே வந்து பயங்கரமாக ஸ்டண்ட் ஆகி நின்று கொண்டு இருக்கிறார்கள். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த surya 44 திரைப்படத்தோட டீசர் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகிவிட்டது. இந்த டீசரை பார்த்த ரசிகர்கள் வந்து செம்மையாக வந்து கொண்டாடினாங்க. வெறும் வந்து டைட்டில் டீசர் மாதிரி இல்லாமல் கம்ப்ளீட்டான டீசரே ரிலீஸ் பண்ண மாதிரி, அதாவது லட்டு வேணும் அப்படின்னு சொல்லி காத்திருந்த ரசிகர்களுக்கு ஒரு 10 லட்டு கொடுத்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து கொண்டாட்டத்தில் வந்து இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து ஒரு பயங்கரமான சாதனை வந்து டீசர் வந்து படைத்திருக்கு. அதாவது டீசர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பே வந்து உலக அளவில் வந்து ட்ரெண்டிங் நம்பர் 1ல் வந்து விடாமுயற்சி ஹேஷ்டேக் வந்து இரண்டாவது இடத்துலையும், surya 44 திரைப்படத்தோட ஹேஷ்டேக் வந்து முதல் இடத்துலையும் வந்து இருந்தது. 60K views மேலே வந்து ட்வீட்ஸ் மேலே வந்து வாங்கியிருந்தது. இப்போ வந்து டீசர் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிவிட்டது. ரிலீஸ் ஆன அடுத்த 5 நிமிஷத்துலேயே வந்து 1 லட்சத்துக்கும் மேலே வந்து ட்வீட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. 5 நிமிஷத்தில் வந்து 1 லட்சத்துக்கும் மேலே வந்து ட்வீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகியிருக்கு. விடாமுயற்சி ஹேஷ்டேக் வந்து கீழே வந்து போகியிருக்கு. இது வந்து இந்தியா லெவலில் நம்பர் 1 இடத்துல என்டர்டெயின்மெண்ட் லிஸ்ட்டில் வந்து surya 44 hashtag வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. இதிலே வந்து தெரிகிறது surya 44, அதாவது வந்து சூர்யா ரசிகர்கள் வந்து கங்குவா திரைப்படம் ஃபெயில் ஆனாலுமே சூர்யா மீது வந்து எவ்வளோ பெரிய நம்பிக்கை வந்து வச்சிருக்காங்க, அடுத்த திரைப்படத்துக்கு எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு, சூர்யா அவர்களோட தனிப்பட்ட மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து குறிக்கிறது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?